நண்பர்களே வணக்கம். உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய கேள்வி இருக்கும் இல்லையா? நாமளும் ஒரு நாள் கோடீஸ்வரன் ஆகணும். ஆனா அதுக்கு என்ன வழி? சிலர் சொல்லுவாங்க நல்ல படிப்பு வேணும், சிலர் தொழில் செய்யணும்னு சொல்லுவாங்க. ஆனா ரொம்ப பேருக்கு தெரியாதது, எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு வழி இருக்கு. அதுதான் முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு ரொம்ப சுவாரஸ்யமானது. mutual funds VS marketing மூலம் நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாம். இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு, நிஜமாவே நாம கோடீஸ்வரர் ஆகிறதுக்கு உதவக்கூடிய ஒரு அமைதியான வழி. இன்னொன்னு, நம்மளை ஈர்க்கிற நிஜம் தெரியாத ஒரு கவர்ச்சியான வழி. உங்க வாழ்க்கையில பணத்தை பத்தின ஒரு பெரிய உண்மையை தெரிஞ்சுக்க போறீங்க. பணம் எப்படி உங்களுக்காக உழைக்கணும்னு கத்துக்க போறீங்க. நீங்க கோடீஸ்வரர் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? ஆமா இல்லன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்படி ஆகணும்னா அதுக்கு நீங்க மாசம் எவ்வளவு பணம் சேமிக்க தயாரா இருக்கீங்கன்னு சொல்லுங்க நண்பா. சந்தோஷமா இருக்க நமக்கு நிறைய பணம் தேவைன்னு நாம நம்புறோம். அந்த எண்ணத்தை நம்ம மனசுல ஆழமா பதிய வைக்கிறது எது தெரியுமா? மார்க்கெட்டிங். இந்த புது கார் இருந்தா உங்க கெத்து கூடும், இந்த பெரிய வீடு இருந்தா உலகம் உங்களை மதிக்கும், இந்த லேட்டஸ்ட் போன்ல உங்க ஸ்டேட்டஸ் மாறும்னு தினந்தமா நம்ம காதுல ஆயிரக்கணக்கான விளம்பரங்கள் ஒலிக்குது. நாம ஒரு பொருளை வாங்கும்போது அது உண்மையில் நம்மளோட தேவையா இல்லாட்டி மார்க்கெட்டிங் நம்மள வாங்க தூண்டுதான்னு யோசிக்கிறதே இல்ல. உதாரண கதை, ராஜுன்னு ஒருத்தர், மாச சம்பளம் ஐம்பதாயிரம் ரூபாய். ஆனா ஒரு புது பைக் வாங்கினாதான் ஊர்ல மரியாதைன்னு நம்பி ரூபாய் ரெண்டு லட்சம் பைக்குக்கு லோன் போடுறாரு. மாசம் எட்டாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்டுறாரு. சந்தோஷமா இருக்காரு. ஆனா அந்த எட்டாயிரம் ரூபாய் லோன் முடிஞ்சு ஒரு நல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ல பதினைந்து சதவீதம் வருமானத்தோட இருபது வருஷம் முதலீடு செஞ்சிருந்தா அவர் கையில பல லட்சம் இருந்திருக்கும். மார்க்கெட்டிங் என்ன பண்ணுதுன்னா, இன்னைக்கு சந்தோஷமா இருங்க, நாளைக்கு பாத்துக்கலாம்னு நம்மள தூண்டுது. ஆனா முதலீடு என்ன சொல்லுதுன்னா, இன்னைக்கு கொஞ்சம் சகிச்சுக்கோங்க, நாளைக்கு பெரிய சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லுது. நம்மளோட சம்பளத்துல பெரும் பகுதி நம்மளோட தேவைக்காக இல்ல, ஆசைக்காக செலவாகுது. இந்த ஆசைய உருவாக்குறது தான் இந்த மார்க்கெட்டிங் உலகம். உங்ககிட்ட இருக்கிற பொருள்ல தேவைக்காக வாங்கினது எது, ஆசைக்காக வாங்கினது எது? கமெண்ட்ல சொல்லுங்க நண்பா. மார்க்கெட்டிங் மூலம் கோடீஸ்வரர் ஆகலாம்னு இங்க நான் சொன்னது, நீங்க நிறைய பொருளை வாங்கி உங்களை கோடீஸ்வரர் மாதிரி காட்டிக்கிறது தான். ஆனா நிஜமான கோடீஸ்வரன் அமைதியா யாரும் அறியாமலே தன்னோட செல்வத்தை உருவாக்குவான். அதுக்கு உதவுறது தான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட். இப்போ மார்க்கெட்டிங் நம்ம கிட்ட இருந்து பிரிச்ச பணத்தை நாம எப்படி நமக்கு சாதகமா மாத்துறதுன்னு பாப்போம்.
ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்து ஒரு பெரிய குவியலாக்கி அந்த பணத்தை ஸ்டாக் மார்க்கெட்ல, அதாவது பங்குச் சந்தையில அனுபவமுள்ள ஒரு நிபுணர் முதலீடு பண்ற ஒரு முறை. நம்ம தனியாளா பங்குச் சந்தையில முதலீடு பண்ணா ரிஸ்க் அதிகம். ஆனா மியூச்சுவல் ஃபண்ட்ல நிறைய கம்பெனிகள்ல பிரிச்சு முதலீடு செய்யறதுனால ரிஸ்க் குறையும். டைவர்சிஃபிகேஷன். SIP மியூச்சுவல் ஃபண்டின் சிம்பிள் பவர். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் SIP, அதாவது முறையான முதலீட்டு திட்டம். மாசம் ஆயிரம் ரூபாயும் ரெண்டாயிரம் ரூபாயும்னு சின்ன தொகையை ஒரு குறிப்பிட்ட நாள்ல தொடர்ந்து முதலீடு பண்றது தான் SIP. இது ஒரு சாதாரண சேமிப்பு மாதிரி தெரியலாம், ஆனா இதோட பலம் வேற லெவல். அடுத்தது கூட்டு வட்டி. கோடீஸ்வரர் ஆகிறதுக்கு இருக்கிற ஒரே ஃபார்முலா இந்த கூட்டு வட்டி தான். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனே இத உலகத்தின் எட்டாவது அற்புதம்னு சொன்னாரு. எப்படின்னு பாப்போம். நீங்க ஒரு வருஷம் ஆயிரம் ரூபாய் முதலீடு செஞ்சு அதுல நூறு ரூபாய் லாபம் கிடைக்குதுன்னு வைங்க. அடுத்த வருஷம் நீங்க திரும்பவும் ஆயிரம் ரூபாய் முதலீடு பண்ணும்போது போன வருஷம் கிடைச்ச நூறு ரூபாய் லாபமும் சேர்ந்து மொத்தமா ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கும் லாபம் கிடைக்கும். அதாவது லாபத்துக்கும் லாபம் கிடைக்கிறது தான் கூட்டு வட்டி. நீங்க ஆரம்பிக்கிற காலம் அதிகமா இருந்தா இந்த லாபம் காட்டுத்தீ மாதிரி வேகமா பரவி உங்க செல்வத்தை பெருக்கும். உதாரணம் சொல்றேன். கணக்கு: ஒருத்தர் மாசம் ஐயாயிரம் ரூபாய இருபத்தி ஐந்து வயசுல இருந்து ஒரு நல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ல பனிரெண்டு சதவீதம் வருமானத்தோட இருபது வருஷம் முதலீடு செஞ்சா அவரோட முதலீடு வெறும் பதினெட்டு லட்சம் ரூபாய் தான். ஆனா அவர் கையில கிடைக்க போற தொகை ஒன்னு புள்ளி ஏழு ஆறு கோடி. இதுவே முப்பத்தி ஐந்து வயசுல, அதாவது பத்து வருஷம் லேட்டா ஆரம்பிச்சா அதே ஐயாயிரம் ரூபாய்க்கு இருபது வருஷத்துல வெறும் ஐம்பது லட்சம் ரூபாய் தான் கிடைக்கும். அதான் அந்த பத்து வருஷத்தோட பவர். மார்க்கெட்டிங் இன்னைக்கு செலவு பண்ண சொல்லும், மியூச்சுவல் ஃபண்ட் நாளைக்கு சம்பாதிக்க சொல்லும். அடுத்து உங்க முதலீட்டை தொடங்குவது எப்படி? இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா எப்படி ஆரம்பிக்கிறது? இது ரொம்ப சிம்பிள். உங்கள் இலக்கை முடிவு செய்யுங்கள். அடுத்த பத்து வருஷத்துல வீடு வாங்கவா, இல்ல இருபது வருஷத்துல ஓய்வு பெறவா, இல்ல குழந்தையோட படிப்புக்காவா? குறுகிய கால இலக்குன்னா பேங்க் எஃப்டிங்கிறது நல்லது. நீண்ட கால இலக்குனா ஈக்விட்டி mutual funds தான் அதிக லாபத்தை கொடுக்கும். எவ்வளவு முதலீடு? உங்க மாச சம்பளத்துல குறைஞ்சது பத்து சதவீத முதலீட்டுக்குன்னு தனியா எடுத்து வைங்க. மார்க்கெட்டிங்காக போக இருந்த பணத்தை இங்க திருப்பி விடுங்க. முதலீட்டை தொடங்குங்கள். ஒரு நல்ல மியூச்சுவல் ஃபண்ட் தளத்தையோ இல்லன்னா ஒரு நம்பகமான நிதி ஆலோசகரை கேட்டோ உங்க முதலீட்டை ஆரம்பிக்கலாம். SIP ஆப்ஷனை தேர்ந்தெடுங்க. மாசம் ஒரு தேதியை செட் பண்ணிடுங்க. இப்போ சொல்ல போறது ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை. ஆபத்துகள் பத்தி பேசுவோம். மியூச்சுவல் ஃபண்டுனா லாபம் மட்டுமேன்னு நினைக்காதீங்க. இது பங்குச்சந்தைய நம்பி இருக்கு. அதனால சந்தை ஏறும் இறங்கும், லாபம் குறையும் கூடும். பயம் வேண்டாம். நீண்ட காலத்துக்கு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முதலீடு செஞ்சா சந்தை இறங்கினாலும் ஒரு நாள் கட்டாயமா ஏறி நல்ல லாபத்தை கொடுக்கும். கூட்டு வட்டி வேலை செய்யும். முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி அந்த திட்டத்தோட ஆவணங்களை நல்லா படிச்சு பாருங்க.
இப்பவே உங்க முதலீட்டை ஆரம்பிக்க போறீங்களா, இல்ல இன்னும் கொஞ்சம் தகவல் தேவைப்படுதா? கமெண்ட்ல உங்க மனசுல ஓடுறத சொல்லுங்க நண்பா. நண்பர்களே, இன்னைக்கு நாம ரெண்டு வழிகளை பத்தி பார்த்தோம். ஒன்னு மார்க்கெட்டிங், இன்றைய கவர்ச்சி நாளைய கடன். இன்னொன்னு மியூச்சுவல் ஃபண்ட் SIP, இன்றைய பொறுமை நாளைய கோடீஸ்வரன். மார்க்கெட்டிங் மூலம் நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாம்னு இங்க நான் சொன்னது உங்க பணத்தையெல்லாம் மத்தவங்க கம்பெனிக்கு கொடுத்துட்டு வெறும் ஸ்டேட்டஸ மட்டும் வச்சுக்கிறது தான். ஆனா மியூச்சுவல் ஃபண்ட் மூலம் நீங்க கோடீஸ்வரர் ஆகிறது நிஜமாவே உங்க எதிர்காலத்தை பண நெருக்கடி இல்லாம அமைதியா வாழ்றது தான். இன்னைக்கு நீங்க செலவு பண்ற ஒவ்வொரு ரூபாயும் நாளைக்கு உங்களுக்கு கிடைக்க போற பல நூறு ரூபாய்க்கு சமம். இனிமேல் நீங்க கடைக்கு போகும்போது, புது ஃபோன் வாங்கும்போது, புது கார் வாங்கும்போது ஒரே நிமிஷம் யோசிங்க. இந்த செலவு என்னோட கோடீஸ்வர கனவை ஒரு வருஷம் தள்ளி போகுமா, இல்ல இந்த பணத்தை SIP பண்ணி ஒரு வருஷம் முன்னாடி கொண்டு வருமா? இந்த முடிவு முழுக்க முழுக்க உங்க கையில தான் இருக்கு. உங்களுக்கு mutual funds பத்தி ஏதாவது சந்தேகம் இருந்தா, இல்ல வேற ஏதாவது தலைப்புல வீடியோ வேணும்னா கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நண்பா, நாம் அனைவரும் நிஜமான கோடீஸ்வரர்களாக மாறுவோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.